என் அன்புக்குரிய தேவஜனங்களே, உங்கள் எல்லாருக்கும் ஆண்டவருடைய நாமத்தில் என் வாழ்த்துதலை கூறுகின்றேன். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற அருமையான வேத வசனம் சங்கீதம் ஐம்பத்தி ரெண்டு எட்டிலிருந்து பார்க்க போகிறோம். வேத புஸ்தகத்தை எடுத்து வாசியுங்கள். யாரும் சும்மா கதை கேட்குற மாதிரி கேட்கக்கூடாது. எல்லாரும் வேதத்தை எடுத்து இந்த வார்த்தைகளை வாசித்து தியா என்னோடு கூட தியானியுங்கள். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்கள் மேல் அப்படியே இறங்கும். சங்கீதம் ஐம்பத்தி ரெண்டு எட்டு என்ன சொல்லுகிறது? நானோ தேவனுடைய ஆலயத்தில் பச்சையான ஒலிவ மரத்தை போல் இருக்கிறேன். பச்சையான ஒலிவ மரம் எப்படி இருக்கும்? செழிப்பாக இருக்கும். அப்படி உங்களுடைய வாழ்க்கையை செழிப்பாக மாற்ற ஆண்டவரால் முடியும், ஆண்டவருடைய வார்த்தையால் முடியும். என கருமையானுள்ளே, ஆகவே நாம் தேவனுடைய ஆலயத்தில் பச்சையான ஒலிவ மரம் போல விளங்கத்தக்கதாக இன்றைக்கு கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்கள் மேல் இறங்க போகிறது. எத்தனை பேர் நம்புறீங்க, விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா என்று சொல்லுவோமா? ஆமென். சங்கீதம் பதினொன்று நான்கில் என்ன சொல்லுகிறது? கர்த்தர் தம்முடைய பரிசுத்த ஆலயத்தில் இருக்கிறார். என்ன இது, பரிசுத்த ஆலயத்தில் இருக்கிறார், ஆலயத்தில் இருக்கிறார், அப்போ எனக்கு என்ன பிரயோஜனம் நினைக்கிறீங்களா? இல்லை இல்லை. பாருங்க, ஒன்று கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் பதினாறு பதினேழு வசனங்களை வாசிப்பீர்களானால், நீங்கள் தேவனுடைய ஆலயமாக இருக்கிறீர்கள். You are the temple of God. எவ்வளோ உயர்த்தி வச்சிருக்கிறார் பாருங்க ஆண்டவர். தேவனுடைய ஆலயமாக உங்களை மாற்றுகிறார். தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாக இருக்கிறார் என்றும் அறியாதிருக்கிறீர்களா? பரிசுத்த ஆவியை பற்றி அறியாதிருக்கிற எத்தனை பேர் இருக்கிறீங்க? பரிசுத்த ஆவியானவர், தேவனுடைய ஆவியானவர் இன்றைக்கு அநேக குடும்பங்களில் தனிப்பட்ட ஆட்கள் மத்தியில் பொழியப்பட்டு கொண்டிருக்கிறார். எங்கள் குடும்பத்தில் தேடி வந்து ஆண்டவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் என்னுடைய அன்பு கணவர் மேல் பொழிந்தார். அதன் பிறகு வரிசையாக ஒவ்வொருத்தராக அபிஷேகம் பெற்றோம். இன்றைக்கு பேர பிள்ளைங்க எல்லாம் பெற்றுக்கொண்டே இருக்கார்கள். ஆகவே குடும்பத்தில் தேவ ஆலயமாக இருக்குது. எல்லாம் சேர்ந்து ஜெபிக்கும் பொழுது, ஸ்தோத்திரம் பண்ணும் பொழுது எவ்வளவு சந்தோஷம். இன்றைக்கு அந்த ஒருமனம், ஒற்றுமை, ஆண்டவருடைய பிரசன்னம் உங்கள் வீட்டில் உண்டா? தேவனுடைய ஆலயமாக இருக்குதா? இந்த வசனத்தை நீங்கள் கவனமாய் கவனிக்கிறீர்களா? பச்சையான ஒலிவ மரம் போல இருக்கிறதா? நல்லா யோசித்து பாருங்க, உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்று. ஒன்று கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் பதினாறு பதினேழு வசனங்கள் சொல்லுகிறது. நீங்கள் நல்லா கவனிக்கணும், வேதம் வாசிக்கும் பொழுது கருத்தாய் கவனிக்கணும். நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள். எனக்கு அருமையானவர்களே, இன்னைக்கு சண்டை, குழப்பம், எவ்வளவு வாயாடியாக இருக்கிறாங்க பெண்கள். அதனால் குழப்பம், பிரிவினை, கசப்பு. ஆனால் தேவனுடைய ஆலயமாக நீங்கள் மாற முடியும். தேவனுடைய ஆலயம் பச்சையான ஒலிவ மரம். அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்க போகிறார். பாருங்க, ஆகா என்ற புஸ்தகத்திலே, தீர்க்கதரிசியின் புஸ்தகத்திலே ரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம் என்ன சொல்கிறது? இந்த ஆலயத்தை மகிமையினால் நிரம்ப பண்ணுவேன்.
The Holy Spirit, the பரிசுத்த ஆவியான் உங்களை நிரப்பும் பொழுது தேவ மகிமை உங்களை அப்படியே நிரப்பும். உங்களுடைய வாழ்க்கையை நிரப்பும், உங்களுடைய வீட்டை நிரப்பும். அந்த வீடு எப்படி இருக்கும் பாருங்கள், மகிமையால் நிறைந்த வீடாக இருக்கும். கர்த்தருடைய பிரசன்னம் நிறைந்த வீடாக இருக்கும். எங்களுடைய வீடு அப்படிப்பட்ட வீடாக இருக்கும்படி கர்த்தர் எங்களுக்கு கிருபை கொடுத்திருக்கிறார். நான் பெருமையாக சொல்லவில்லை, கர்த்தர் கொடுத்த பெரிய ஆசீர்வாதம். இதை நீங்களும் பெற்றுக்கொள்ளுங்க. இன்றைக்கு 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 என்று ஆண்டவர் பல இடங்களில் சொல்லுவதை வேதத்தில் வாசிக்கிறோம் பிரியமானவர்களே. அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரம் முப்பத்தெட்டாம் வசனத்திலே இயேசுதாமே அந்த அனுபவத்தை பெற்றார். நசரேயனாக இயேசுவை தேவன் நிரப்பினார். வல்லமுள்ளவராய் அநேகருக்கு ஆசீர்வாதமாய் விளங்கினார். இன்றைக்கு அந்த ஆசீர்வாதம் உங்களுக்கும் வருகிறது. பெற்றுக்கொள்ள ஆயத்தமாக இருக்கிறீர்களா? ஜெபம் செய்வோமா? எங்கள் அருமை தகப்பனே, எவ்வளவு ஆசீர்வாதம், பேசிக்கொண்டே இருக்கலாம்ப்பா, இதை கேட்டுக்கொண்டே இருக்கலாம்ப்பா. எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம், பரிசுத்த ஆவியான் நிறைவு. ஆண்டவரே, ஆலயமாக உம்முடைய பிள்ளைகளுடைய வீட்டை, அவருடைய வாழ்க்கையை, தனிப்பட்ட வாழ்க்கையை மாற்றும். இன்றைக்கு யாரெல்லாம் உமக்கு பிரியமில்லாத வாழ்க்கை வாழ்கிறாள், சண்டை போட்டுக்கொண்டு பிரிவினை, கசப்பு, ஒருவரை ஒருவர் காட்டி கொடுப்பது, எவ்வளவு அசுத்தம் நிறைந்த காரியங்கள் ஆண்டவரே, இச்சைகள் நிறைந்த காரியங்கள், இவைகள் எல்லாவற்றையும் விட்டு கர்த்தருக்கு பிரியமான ஆலயமாக ஒவ்வொருவரையும் மாற்றும் மாற்றும் மாற்றும். யார் யார் ஜெபிக்கிறார்களோ கேட்குறாங்க, கேளுங்க பிரியமானவர்களை, கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்ளுகிறான். கேளுங்க, கர்த்தர் இப்பொழுது உங்களுடைய வீட்டை, உங்களை தேவனுடைய ஆலயமாக மாற்றுவார். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்கள் மேலே இறங்கும். கர்த்தர் உங்களுடைய வீட்டில் பிரசன்னமாகவார். எவ்வளோ பெரிய சந்தோஷம். இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.